Banget, Come la madre in tutta la pace, la madre in tutta la pace, la madre in tutta la madre in tutta la madre

ばでライまのせませවාだけは මවってま わの්‍ර onざご ये माँ यूं बताएँ माँ यूं बताएँ माँ रार बताएँ माँ तेल बताएँ माँ फरार बताएँ माँ फरार बताएँ माँ फसल बताएँ माँ फसल बताएँ माँ कार बताएँ माँ कार बताएँ माँ कार बताएँ रोलर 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 बताएँ

भरपूर निरंतर जामी आजमने यंत्र बजामी परमशान धार जामी और बस पच्चत प्रभु यंत्र भेदा अनित्रा मेघ मदा तस्मिशा कय पर्नो देवा अनबदन तजर्जा वशात वशात भजनोस्तो वजस्तां मक्खय प्रमाणु देव प्रमंजमाना भवनस करेता गागम कजरमाना जदेवा जाता सक्षोस्वयं जायना राजा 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 agra bam saram ram hai samna kare tadaba pasyo de radha pranam ram haan ko aishwarya jome na to முரளுக்கு முரளுக்கு அருட்டுவே முரளுக்கு அரோரா அனோதர்

கோயில் கூட பரிவர்த்தனைகள் 100 நாள் ஆண்டநாயே அம்மன் விநாயக பெருமை நவகிரங்கள் எல்லா சமயத்திலே மொத்த சாத்துக்கு போ எல்லாரும் உள்ள வாங்க ஐயங்க கெட்டிமளம் கெட்டிமளம் ஐயரா இன்னும் விக்னேஸ்வரர் குமாருக்கு சேகம் இருக்கு முருதிமலை கெட்டிமளம் வந்து பிரதோஷம் இருக்கு எல்லாமே மேலதான் அப்படியே இருக்கும் அப்படியே இருக்கும் கெட்டி மேலம்

சிவான் பகவான் சாய்முருகன் அருள் அருள் செய்யும் சுப்பிரமணியசாமி விழா சிறப்பு காணொலி உங்களுக்காக அன்புடன் யோகதண்டம் பார்த்து சார்பில் வடபண்ணி சென்னை நல்லோர் நினைத்த நலம்பெருக நல்லூர் நினைத்த நலம்பெறுக நல்லூர் நினைத்த நலம்பெறுக இனி எல்லாம் நன்மை நெல்லாம் நன்றி மகிழ்ச்சி மகிழ்ச்சி உடம்புக்கு விழா முன்னிட்டு சிறப்பு விஷாத்துக்கு சிறப்பு வழங்கப்படுகிறது நல்லூர் நினைத்த நலம்பெருக நல்லூர் நினைத்த நலம்பெருக

இரண்டாயிரி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடந்த கும்பாபிஷேகம் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடுவில் நடந்திருக்கு

வணக்கம் சாப்பிடம் ஆ உணவு தவம் முஃபுட் ஃபைனான்ஸ் அப்படின்போது நம்ம கையால் இருபதுலேருந்து முப்பது முறை நம்ம சாப்பிட கணக்கு இருக்குது முதல் முறை மட்டும் சாமியை வணங்கிட்டு அப்புறமா வந்து நம்ம வேறு கவனத்தை செலுத்தக்கூடாது கடைசி சாப்பிட முடிக்கிற வரையும் சாமி வேற மனசுக்குள்ள சொல்லி சொல்லி சாப்பிட்ணும் ஊ இ ஓம் மா இங்கெல்லாம் நன்மையெல்லாம் ஆ ஓ ஈ ஓ ஏ அருள்மிகு சாய்மர்கன் திருवाडी போட்டி அருள்மிகு சாய்மர்கன் திருवाडी போட்டி அருள்மிகு சாய்மர்கன் திருवाडी போட்டி எடுங்க மக்களெல்லாம் எங்க தைக்கறாங்க அம்மா அருமையா இருந்துச்சு நல்லா இருக்கும் சத்குரு சண்முகந்தர் பாதபீடம் பகவான் ஸ்ரீ தஞ்சாவூர் பகுதியில் அவதூத்தராக வாழ்ந்தவர் அவருடைய சீடை தான் சாய் முருகன் இது அவருடைய நினைவா இந்த பாதை வச்சு வழிபாடு செய்கிறாங்க சாமி இங்கே சென்னைக்கு வந்துட்டே கிடையாது முருகன் தான் இந்த கவர் பண்ணது எண்பத்தி நாலுல இந்த பாத பீடம் பகவான் சாய்முருகனால விடுவார் நல்லா இருக்கேன் ஆசீர்வாதத்தில் அதாவது எப்படின்னா அந்த போறாங்க சென்னை கோலபாக்கம் பவர்ஹவுஸ் ரங்கராஜபுரம் வாட்டியார் தோட்டம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் சாய் முருகன் அறக்கட்டளை நல்லோர் நினைத்த வடபணியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகைப்படி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை சித்தர்ஸ் பிளஸ்ஸிங்ஸ் ப்ரேயர்ஸ் ஃபார் யூ யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் ஐஎஸ்டி வடபணி சென்னை இன் இடுவர் சித்தர் சீக்ரட்ஸ் நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நைன் ஃபோர் இனியெல்லாம் நன்மையே ஆ உம் இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி சித்தர் சயின்ஸ் ஆஃப் அரோமா தெரப்பி டு சால்வ் அண்ட் க்யூ டு எய்ம் அண்ட் கெயின் சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சோபாக்கிய ஹோமியோதெரப்பிய ஹெர்பல்ஸ் பவுடர் நீங்கள் ஒரு பெரிய மண்ணாகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில் அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும் கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும் திருமணம் கை கூடும் குழந்தை பேரு கிட்டும் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும் பதினாறு வகை நற்பேறுகளும் கிடைக்கும் சர்வகாரியமன் சித்தியாகும் சகல சௌபாக்கிய ஓமியோதிரபி ஹர்பல் ஸ்பெடர் இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீயசத்திலிருந்தால் விலகும் வீண் பம்பு பொறாமை போட்டி எதிர்மறை எண்ணலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை வீண் பயம் பில்லி சூன்யம் கலக்கம் மனக்குழப்பம் கந்திருஷ்டி போன்றவை எல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி முகமலர்ச்சி சந்தோஷம் மன அமைதி ஏற்படும் உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு உங்கள் வீடு கடை அலுவலகம் பயணம் செய்யும்போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள் சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம் உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள் நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் ஒன் ஃபோர் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்று நான்கு இது ஒரு கிலோ